மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் நம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு நீங்கள் ஒவ்வொரு நாளும் இடைப்படுகிற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம்பா. அதற்கு எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். அர்ப்பணிக்கிற எங்கள் மீது உம்முடைய மகிமை கடந்து வரட்டும்பா. எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினால் மாறி போகட்டும். ஹல்லேலூயா. சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 19:11. அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு. ஆமேன். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நாம் வேதத்தை நேசித்து நம்முடைய கையில் எடுத்து நாம் வாசிக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, இந்த சங்கீதம் ஒவ்வொன்றையும் நாம் தியானிக்கும் போது ஒவ்வொரு சங்கீதமும் எந்த சூழ்நிலையிலே தாவீதினால் பாடப்பட்டது என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு அது ஒரு தேவ பலனாய் அமைகிறது. தேவ பிள்ளைகளே, எவைகளால் எச்சரிக்கப்படுகிறேன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தின் மூலம் நாம் எச்சரிக்கப்படுகிறோம். தேவ பிள்ளைகளே, வேதம் நமக்கு கொடுக்கிற எச்சரிப்பு நம்முடைய ஆத்துமாவை பாவம் செய்ய விடாமல் அவருக்குள் பாதுகாக்கிறது. நம்முடைய ஆத்துமா மரணம் அடையாமல் உயிருள்ள ஒரு வாழ்க்கை வாழ வைக்கிறது. தேவ பிள்ளைகளே, பாவத்திற்கு அடிமையாகாமல் நம்மை ஞானம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேதம் நமக்கு உதவி செய்கிறது. தாவீது ராஜா இந்த சங்கீதத்திலே தெளிவாக பாடுகிறார் பாருங்கள். வசனம் 7 முதல் 11 வரைக்கும், கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய சாட்சி சத்தியம் பேதையை ஞானியாக்குகிறது என்று சொல்கிறார். கர்த்தருடைய நியாயம் செம்மையானது, அது இருதயத்தை சந்தோஷப்படுத்தும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கற்பனை தூய்மையானது, அது நம்முடைய கண்களை தெளிவிக்கிறது என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அது சுத்தமானது, என்றைக்கும் அது நிலைக்கிறது. வேதத்தை ஒழுங்காய் கையில எடுத்து வாசித்து தியானிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கண்டிப்பாக இருக்கும். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்துமே நீதியுமாயிருக்கிறது. பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கது, தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் அது மதுரம் உள்ளதாக இருக்கிறது என்று சொல்லி தெளிவாய் எழுதுகிறார். தேவ பிள்ளைகளே, இதைத்தான் தாவீது ராஜா எச்சரிக்கையாக தன்னுடைய வாழ்க்கையிலே கை கொண்டு நடந்ததினால் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் மிகுந்த பலனை பார்க்கிறார். ஒவ்வொரு காரியத்திலும், எந்த காரியத்திலுமே அவருக்கு தோல்வி என்பதே இல்லாமல் கர்த்தர் அவருக்கு வெற்றியை கொடுக்கிறார். ஏன்? அந்த வசனங்களை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே கை கொண்டார். தேவ பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, தனக்கு மிகுந்த பலன் கொடுக்கிற தேவனிடத்திலே தன்னுடைய விண்ணப்பத்தை அவர் வைக்கிறார். மறைவாக கூட நான் தவறு செய்துவிடக்கூடாது, துணிகரமான பாவம் செய்துவிடக்கூடாது, எந்த ஒரு ஸ்பாவமும் பாவ ஸ்பாவமும் என்னை அடிமையாக்கிவிடக்கூடாது என்று சொல்லி அவர் முறையிடுகிறார். நான் உத்தமனாய் நடக்க வேண்டும் ஆண்டவரே, தவறான எண்ணங்களுக்கு நான் என்னை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும், என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்திலே பிரீதியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சங்கீதத்திலே அவர் சொல்லுகிறார். அது அப்படியே எல்லா காரியத்தையும் கர்த்தர் அவருக்கு முடித்து கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளை, இந்த நாளில் இருந்து தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய கரங்களிலே கொடுத்த வேதத்தை நாம் கையிலே எடுத்து நாம் நேசித்து அதை வாசிக்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வேதம் நமக்கு கொடுக்கிற எச்சரிப்பை ஏற்று நாம் பாவம் செய்யாமல் உத்தமமான ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி நாம் ஜெபித்து முடிக்க போகிறோம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் கரங்களிலே நீங்கள் கொடுத்த பரிசுத்த வேதாகமத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம்ப்பா. எங்கள் குறைவுகளை எல்லாம் நீங்கள் மன்னிங்க. ஒவ்வொரு நாளும் உடைய பிள்ளைகள் வேதத்தை எடுத்து வாசித்து தியானித்து அந்த எச்சரிப்பை பெற்று தங்களுடைய வாழ்க்கையில கை கொண்டு அந்த மிகுந்த பலனை பெற்றுக்கொள்ள நீங்கள் உதவி செய்ய போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் நாங்கள் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.